திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. நவகிரகம் மற்றும் சகல தோஷங்களிலிருந்து விடுபட ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருகோளிலி பாடல் ஐந்து. வஞ்சமனத்து அஞ்சொடுக்கி வைகலும் நல்பூசனையால் நஞ்சமுது செய்தருளும் நம்பியனவே நினையும் பஞ்சவரில் பார்த்தனுக்கு பாசுபதம் ஈந்துகந்தான் கொஞ்சு கிளி மஞ்சனவும் கோளிலியம் பெருமானே. பாடலின் பொருள்: வஞ்சகமான மனத்தை திருத்தி ஐம்பொறிகளை ஒடுக்கி நாள்தோறும் நல்ல பூசையை இயற்றி நெஞ்சினை அமுதாக உண்டருளிய நம்பியே என நினையும் சிவபக்தனும் பாண்டவர் ஐவரில் ஒருவனுமான அர்ஜுனனுக்கு பாசுபதம் என்னும் அஸ்திரம் வழங்கி மகிழ்ந்தவன். கொஞ்சம் கிளிகள் வானவெளியில் பறக்கும் திருக்கோளிலியில் விளங்கும் எம்பெருமான் சிவபெருமான் இவனே ஆவான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.